சொல்லு பூஜிதா, என்ன திடீர்னு இந்த டைம்ல?
உன் கூட பேசணும்னு ரொம்ப ஆசையா இருந்துச்சு, அதான் கடலை போடலான்னு ஃபோன் பண்ணேன்.
என்ன பூஜிதா கலாய்க்கிறியா?
யாரு கலாய்க்கிறது, நீயா இல்ல நானா?
சரி, டென்ஷன் ஆவாத. என்ன இப்போ?
துர்காவோட விஷயத்துல நம்ம ஃப்ரெண்டு ரொம்ப கஷ்டப்படுறானே, போனா போகுதுன்னு உனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணலான்னு முடிவு பண்ணி ஒரு முக்கியமான விஷயத்துக்காக உனக்கு ஃபோன் பண்ணா என்ன திடீர்னு இப்ப ஃபோன் பண்றேன்னு நக்கலா பேசுற?
அம்மா தாயே, என்ன மன்னிச்சிடுமா, ஏதோ தெரியாம கேட்டுட்டேன்.
அது அந்த பயம் இருக்கட்டும்.
சரி, என்ன மேட்டர்னு சொல்லு.
துர்காவோட ஐ ப்ராப்ளம் பத்தி என் ஃப்ரெண்டு மூலமா ஜெர்மன் டாக்டர் சாந்தகுமார் கிட்ட பேசிட்டு அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டேன்.
ஹே
அவர் அப்பாயின்மெண்ட் கிடைக்க ரொம்ப கஷ்டம். லக்கிலி நமக்கு கிடைச்சிருக்கு. அதனால நீ என்ன பண்றனா, நாளைக்கு அவங்கள கூட்டிட்டு வந்துரு. நான் உன்கிட்ட சொன்ன மாதிரி அவர் சாதாரண ஆள் கிடையாது. இந்த மாதிரி ஐ ப்ராப்ளம் எல்லாத்துக்கும் அவர் ஸ்பெஷலிஸ்ட். அவர் பார்த்தா கண்டிப்பா சரியாயிடும். துர்காவுக்கு பழைய மாதிரி கண் பார்வை கிடைச்சிரும்னு எனக்கு ஃபுல் கான்பிடென்ட் இருக்கு. சோ அதனால நீ நாளைக்கு துர்காவை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்துரு.
ஷூர் பூஜிதா, நாளைக்கு காலையில நான் துர்கா கூட அந்த ஹாஸ்பிட்டல்ல இருப்பேன். எப்படியாவது துர்காவுக்கு பழைய மாதிரி கண் பார்வை வந்துருச்சுன்னா அதை பார்த்து சந்தோஷப்படுற மொத ஆள் நானா தான் இருக்கும். எனக்காக நீ இவ்வளவு தூரம் மெனக்கிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப thanks Poojitha.
Okay, bye.
தண்ணி இல்லையே. சின்னையா வேற நல்லா தூங்குறாரு போல இருக்கு. சரி, தாகமா இருக்கு, நம்மளே பேசாம போய் தண்ணி எடுத்துட்டு வரலாம்.
என்னோட வாழ்க்கையில நான் எவ்வளவு சந்தோஷமா சுத்திக்கிட்டு இருந்தேன். என்னைக்கு இவ என் விஷயத்துக்குள்ள மூக்க நுழைச்சாலோ அன்னையிலிருந்து என் நிம்மதி எல்லாமே போயிடுச்சு. இவளை ஆசைப்பட்டு அடைஞ்ச அனுபவிக்கலான்னு பார்த்தா பெரிய பத்தினி மாதிரி என்கிட்டயே சீன் போடுறா. ஆஷாவும் நானும் பழகுன விஷயம் முதல்ல இவ மூலியமா தான் சத்யாக்க தெரிய வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் என்னோட வாழ்க்கையில பெரிய பெரிய பூகம்பம்லாம் வெடிச்சது. எனக்கும் என் பொண்டாட்டிக்கு பெரிய பிரச்சனை வந்ததுக்கு காரணமே இந்த மூதேவி தான். இதுக்கப்புறம் இவளை சும்மா விட்டு வச்சா என் மேல இருக்கிற பயம் இவளுக்கு போயிடும். இவளை சும்மாவே விடக்கூடாது. இப்பவே இவளை ஏதாவது பண்ணி ஆகணும். சும்மா சொல்லக்கூடாது, கோழி குருடா இருந்தாலும் குழம்பு ருசியா தானே இருக்கும். இவளை எந்த ஆங்கில இருந்து பார்த்தாலும் பார்க்க செம்மையா இருக்காளே. ஆத்திரம் இருந்தாலும் ஆசை அடங்க மாட்டேங்குதே.
துர்கா எங்க போனா? ஏதோ சத்தம் கேட்ட மாதிரி இருந்துச்சே. ஏய் துர்கா, ஏ துர்கா, என்ன ஆச்சு?
சின்னையா.
என்ன கூப்பிட்டு இருக்கலாம்ல. தண்ணி வேணும்னு கேட்டிருந்தா நானே எடுத்துட்டு வந்து கொடுத்துருப்பேன்ல.
இல்ல சின்னையா, நீங்க நிம்மதியா தூங்கிட்டு இருந்தீங்க. எதுக்கு உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கணும்னு தான் நானே எழுந்திருச்சு வந்துட்டேன். தண்ணியை ஊத்தும் போது பாத்திரம் கீழே விழுந்துருச்சு, அதனால உங்க தூக்கம் கெட்டுருச்சா? என்ன மன்னிச்சிருங்க சின்னையா.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல துர்கா. இனிமே உனக்கு என்ன தேவைன்னாலும் என்கிட்ட கேளு. ஸ்டீல் பாத்திரம் கீழே விழுந்தது சரி, இதே பெரிய பொருள் வேற ஏதாவது மேல விழுந்து அடிபட்டுருச்சுன்னா ஐயோ என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியல. சரி வா, ரூம்க்கு போலாம். ஓகே வா துர்கா, மெதுவா மெதுவா வா.
சித்தப்பா, ஹாஸ்பிட்டல் கிளம்பியாச்சா?
கிளம்பியாச்சு கௌரி.
ம்
நீ வீட்டுல பத்திரமா இரு, நான் துர்காவை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு வந்துடுறேன்.
ம். துர்கா, நீ சித்தப்பா கூட பத்திரமா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வா. எதை பத்தியும் நினைச்சு கவலைப்படாத.
ம்.
உனக்கு இனி எல்லாமே நல்லதாதான் நடக்கும். நாம கும்பிடுற மாசாணி அம்மா நம்மள கைவிட மாட்டா.
கௌரி, நீ எதை பத்தியும் யோசிக்காத. துர்காவை நான் கூட இருந்து பத்திரமா பாத்துக்கிறேன், போதுமா?
ம்.
ஏ வீணா, உண்மையிலேயே இவன் ஏன் வயித்துலதான் பிறந்தானாங்கிற சந்தேகம் இப்ப நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு.
என்ன அத்தை சட்டுன்னு இப்படி சொல்றீங்க? கோவத்துல ஏதாவது சொல்லுன்றதுக்காக இப்படி சொல்லாதீங்க அத்தை.
பெத்த தாய ஒரு நாள் கூட ஹாஸ்பிடல் கூட்டிட்டு போனதே இல்ல. ஆனா எங்கேயோ இருந்து வந்த அந்த அண்ணா காவடிய உள்ளங்கையில வச்சு தாங்குறான். அந்த குட்டி பிசாசுக்கு ஆறுதல் சொல்லிட்டு துர்காவா ஹாஸ்பிடல் கூட்டிட்டு போறான். இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வயிறு எரியுது.
அத்தை, முதல்ல அசோக் அவளை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் கரெக்ட் டைமுக்கு சேரானான்னு பார்க்கலாம். நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல? இதுக்கப்புறம் எல்லாம் உங்க கையில தான் இருக்கு.
இனிமே நடக்க போறதையெல்லாம் நீ வேடிக்கை மட்டும் பாரு வீணா. மத்தது எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். வா.
துர்கா, எல்லாம் எடுத்து வச்சாச்சு, நம்ம அப்படியே கிளம்பலாமா?
ஆ சரிங்க சின்னையா.
வா.
ஃபைல் மட்டும் எடுத்துக்கிறேன்.
ம்,
துர்கா வா, போலாமா?
வா போலாம்.
டயர் பஞ்சர் ஆயிருக்கே. ச்சே, ஒரு எமர்ஜென்சிக்கு வெளியே கிளம்பி போறப்பதான் எல்லாமே நம்ம நினைச்சதுக்கு ஆப்போசிட்டாவே நடக்குது.
அத்தை, இதான் பிளான் ஏ.
அப்போ என்னோட பிளான் பியா?
கரெக்ட்.
சின்னையா, என்னாச்சு? எதுக்காக இவ்ளோ கோவப்படுறீங்க?
இல்ல துர்கா, நம்ம போய் பாக்குற அந்த டாக்டர் ரொம்ப பிஸியானவர், ரொம்ப ஃபெமிலியர் ஆனவர். அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்குறதே ரொம்ப ரொம்ப கஷ்டம். இல்லைன்னா அவரை போய் பார்க்க முடியாது. பூஜித் அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டா. இப்பவே நமக்கு டைம் ஆயிடுச்சு. சரி, நம்ம கார்ல போறதுனால டைமுக்கு போயிடலாம்னு நினைச்சேன். ஆனா இந்த நேரம் பார்த்து என் கார் டயர் வேற பஞ்சர் ஆயிடுச்சு. ச்சே, அதான் பார்த்த உடனே மூட் அவுட் ஆயிட்டேன். இந்த நேரம் பார்த்து அர்ஜுனோட காரும் இல்ல, சத்யானியோட காரும் இல்ல. என்ன பண்றது?
சித்தப்பா, பதட்டப்படாம நிதானமா யோசிங்க, ஏதாவது ஒரு வழி கிடைக்கும்.
துர்கா, இதுக்கப்புறம் காருக்கு பஞ்சர் போட்டு எடுத்துட்டு போறதுக்கு டைம் ஆயிடும். அதனால இப்ப நம்ம ஹாஸ்பிட்டல் போறதுக்கு கேப் புக் பண்ணிடுறேன். ஏற்கனவே அந்த டாக்டர் 10:30க்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காரு. அவருக்கு 12:45க்கு ஃப்ளைட்டு. அதனால நம்ம அந்த டாக்டரை 10ல இருந்து 11 மணிக்குள்ள தான் பார்க்க முடியும். அந்த டைமை மிஸ் பண்ணா அதுக்கப்புறம் அந்த டாக்டரை பார்க்கவே முடியாது. அதனால நான் உடனே கேப்பை புக் பண்றேன். ஒரு நிமிஷம், நான் புக் பண்ணிடுறேன்.
அத்தை, பிளான் பி ஞாபகம் இருக்குல்ல? ஸ்டார்ட் பண்ணுங்க.
இப்ப பாருடி எப்படி ஸ்டார்ட் பண்றேன்னு. ஐயோ அம்மா, அம்மா நெஞ்சு வலிக்குதே.
அத்தை, என்னாச்சு உங்களுக்கு?
வலிக்குதே, முடியல வீணா, நெஞ்சு வலிக்குது வீணா.
அத்தை, அத்தை
அம்மா, ஐயோ ஐயோ
உட்காருங்க. அத்தை, அத்தை என்னாச்சு? அத்தை என்னாச்சு? அத்தை
சின்னையா என்னாச்சு?
முடியல
தெரியலையே
என்னாச்சு?
வீணா, எனக்கு நெஞ்சு வலிக்குது வீணா.
என்னாச்சு அத்தை?
ஐயோ
அசோக், அசோக்,
அம்மா ஏன் இப்படி கத்துறாங்க? கௌரி, துர்கா பாத்துக்கோ.
அத்தை
அம்மா என்னாச்சுமா? என்னாச்சு?
என்னால முடியல அசோக், திடீர்னு ஒரு மாதிரி வலிக்குது. அசோக் தாகமா இருக்கு, குடிக்க தண்ணி வேணும்.
இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
அம்மா போயிட்டானா?
உட்காருங்க உட்காருங்க.
வரானான்னு பாரு.
இந்தாங்கம்மா தண்ணி குடிங்க. போதுமா?
அத்தை என்னாச்சு உங்களுக்கு? இப்ப பரவாயில்லையா?
ஐயோ இருடி கொஞ்ச நேரம், நானே என் பையன்கிட்ட இப்பதான் பேசிட்டு இருக்கேன்.
என்னாச்சுமா?
அசோக் என்னன்னு தெரியலடா, ஒரே படபடப்பா இருக்கு, தலையெல்லாம் ஒரு மாதிரி சுத்துதுடா, நெஞ்சு ஒரு பக்கம் வலிக்குதுடா. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அசோக், நான் உன்னை விட்டுட்டு போயிருவேனோன்னு பயமா இருக்குடா.
ஐயோ அம்மா, அப்படிலாம் பேசாதீங்கம்மா. ஏம்மா அப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க? உங்களுக்கெல்லாம் ஒன்றும் ஆகாது.
ஓ, துர்காவை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போக கூடாதுன்னு நீங்க எவ்வளவு பண்ணணுமோ அவ்வளோ பண்றீங்களா? அது எப்படி என்னைக்குமே பஞ்சர் ஆகாத வண்டி இன்னைக்கு துர்காவை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறதுக்கு முன்னாடி கரெக்டா பஞ்சர் ஆகுது? இந்த காவேரி அம்மாவோட நெஞ்சு வலி டிராமா வேற ரொம்ப புதுசா இருக்கு.
நீங்க பயப்படாதீங்க, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது.
துர்கா, வா.
இருங்க, தண்ணி குடிக்கிறீங்களா?
நெஞ்சு தாண்டா படபடன்னு இருக்கு. வேணாம் வேணாம், போதும் போதும்.
சித்தப்பா, காவேரி அம்மாக்கு என்னாச்சு?
என்னாச்சுன்னு தெரியல
அத்தை இவ்வளவு நேரம் நல்லா தான் இருந்தாங்க அசோக். இப்பதான் திடீர்னு நெஞ்சு வலிக்குதுன்னு மயங்கி விழுந்துட்டாங்க. நேத்து நைட்ல இருந்தே என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, நெஞ்சில ஏதோ குத்துற மாதிரி இருக்குன்னு.
ஐயோ அம்மா,
எனக்கு தெரிஞ்சு இது ஹார்ட் அட்டாக் நினைக்கிறேன்.
அம்மா.
வாணிமா, என்ன சொல்றீங்க? ஹார்ட் அட்டாக்கா? ஐயோ மாசனியம்மா.
இப்போ துர்காவை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டல் போறீங்கல்ல, அதே ஹாஸ்பிட்டல்ல நெஞ்சுவலி பார்க்குற டாக்டர் இருப்பாங்க. அதனால இப்போ சீக்கிரமா ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போங்க. காவேரி அம்மாவை உடனே ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிடலாம். ம்,
சரிம்மா. அம்மா கிளம்புங்க.
ஐயோ ஹாஸ்பிட்டல்ல வேணாண்டா, கொஞ்ச நேரத்துல அதுவே தானே சரியாயிடும்.
அம்மா அம்மா
அசோக், அம்மாவுக்கு வலி தாங்க முடியலடா. என்ன அப்படியே கை தாங்களா ரூம்ல விட்டுறடா. கொஞ்ச நேரம் படுத்து தூங்குறேன்.
சரி வாங்க.
வா துர்கா, வா.
பாத்து பாத்துமா, பாத்து வாங்க.
அப்பா, ஐயோ.
பாத்து மெதுவா மெதுவா உட்காருங்க. ஆ அம்மா கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுங்கம்மா. எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் ஹாஸ்பிட்டல் போகணும். நான் போயிட்டு வந்துடட்டா?
டேய் டேய் டேய், கொஞ்ச நேரம் இருடா, எனக்கு பயமா இருக்குடா. ஒரே படபடப்பா இருக்குடா. எனக்கு உடம்பெல்லாம் ரொம்ப டயர்டா இருக்குடா. நைட்டெல்லாம் தூங்குறப்ப கெட்ட கெட்ட கனவா வருதுடா. எனக்கு திடீர்னு ஏதாவது ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் இந்த அம்மா உயிரோட நீ பார்க்கவே முடியாதுடா.
ஐயோ அம்மா, இப்படிலாம் புலம்பாதீங்கம்மா. ஏன் இப்படிலாம் யோசிக்கிறீங்க?
இல்லடா, ரொம்ப பயமா இருக்குடா. நீ மட்டும் கொஞ்ச நேரம் என் கூட இருப்பா. நீ கூட இருந்தா எனக்கு கொஞ்சம் தைரியமா இருக்கிற மாதிரி இருக்கும். என்னை விட்டு போயிடாதடா,
இல்லம்மா டைம் ஆயிடுச்சு, ஹாஸ்பிட்டல் வேற போகணும், நான் போயிட்டு வந்துடுறேன்.
எனக்கு பயமா இருக்குடா.
சித்தப்பா, காவேரி அம்மாக்கு வந்த வலி என்னன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. அது சாதாரண மூச்சு பிடிப்பு தான். அதை எப்படி சரி பண்ணணும்னு எனக்கு தெரியும். நீங்க துர்காவை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வாங்க. ம்
ஐயோ வேணாண்டா, என்னை விட்டு போயிடாதடா ப்ளீஸ்.
ம் காவேரி அம்மா, நீங்க எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம். நான் உங்களுக்கு வைத்தியம் பண்றேன். சித்தப்பா, நீங்க துர்காவை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டல் போங்க. எனக்கு தான் கை வைத்தியம் நல்லா தெரியுமே. ஒரு 5 நிமிஷத்துல அம்மாவுக்கு எல்லாத்தையும் சரி பண்ணிடுறேன். ம்
இல்லடா, அவ சொல்றதெல்லாம் நம்பாத, ஏதேதோ சொல்றா. எனக்கு பயமா இருக்குடா. ப்ளீஸ் ப்ளீஸ்டா, என் கூடவே இருடா.
காவேரி அம்மா, இந்த நெஞ்சு வலி சரியாகணும், அவ்வளவுதானே? குணப்படுத்திட்டா சரியா போச்சு. ம்.
பயப்படாதீங்கம்மா, கௌரிக்கு சித்த வைத்தியம் நல்லாவே தெரியும். காட்டுல எனக்கு அடிபட்டிருந்தப்போ பச்சளை வைத்தியம் பண்ணி என்னை குணப்படுத்தினதே கௌரி தான். ஆ வில்லேஜில் வளர்ந்த பொண்ணு இல்லம்மா, எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்கா. அவ சரி பண்ணிடுவாமா, எனக்கு நம்பிக்கை இருக்கு. நான் கொஞ்சம் வெளியில இருக்கேன், வெயிட் பண்ணுங்க.
அசோக்,
துர்கா வா, நம்ம வெளியே போயிருக்கலாம், வா.
உங்களுக்கு என்ன தனியா சொல்லணுமா? நீங்களும் தான் போகணும்.
நான் என் அத்தையை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். எதுவா இருந்தாலும் என் கண்ணு முன்னாடியே வைத்தியம் பண்ணு.
நீங்க நினைக்கிற மாதிரி இந்த காலம் வைத்தியம் கிடையாது. இது சித்த வைத்தியம். இது பாதிக்கப்பட்டவங்களோட தனியா தான் பண்ணணும். அப்பதான் இது வேலை செய்யும். போறீங்களா இல்ல சித்தப்பாவை கூப்பிடட்டுமா? சித்தப்பா.
ஏய்.
ம்.
கடவுளே காப்பாத்துப்பா.
என்ன காவேரி அம்மா, வைத்தியத்தை ஆரம்பிக்கலாமா? படுக்க மேல ஏறி முதுகு தெரியற மாதிரி குப்புற படுங்க. ம் ம். என்ன பாக்குறீங்க? அப்படி படுத்தா தான் வைத்தியத்தை ஆரம்பிக்க முடியும்.
அதெல்லாம் முடியாது.
படுக்கிறீங்களா இல்ல சித்தப்பா?
படுக்கிறேன், கூப்பிடாத.
ம்.
ஐயோ, என்ன பண்ண போறாலோ தெரியல.